உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன் துக்க நாட்கள் முடிந்து போ, முடிந்து போ, முடிந்து போ. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த வருஷத்தின் கடைசி நாளுக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த வருஷத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இந்த டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதி வரை கர்த்தர் நம்மை நடத்தி இருக்கிறார். இந்த வருஷத்தை துவங்கின எத்தனையோ பேர் இன்னைக்கு இல்லை. ஆனாலும் கூட கர்த்தர் உங்களை என்னையும் ஜீவனோடு வைத்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த வருஷத்தின் இறுதி நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபது அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாட்கள் முடிந்து போம். எந்த நாட்கள்? துக்க நாட்கள் முடிந்து போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நாட்கள் முடிகிறது, வருஷமும் முடிகிறது. ஆனால் எந்த நாட்கள் முடிந்து போகும், எந்த வருஷம் முடிந்து போகும்? வசனம் சொல்கிறது உன் துக்க நாட்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, ஏதோ துக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? இந்த வருஷத்தின் கடைசி நாளில கூட வியாதியினால துக்கத்தோடு கூட இருக்கலாம், அல்லது கடன் பாரத்தினால துக்கத்தோடு இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையினால நீங்க துக்கத்தோடு கூட இருக்கலாம், எதிர்பார்த்தது நடக்காததுனால துக்கத்தோடு கூட இருக்கலாம், வீண் பழிகள் சுமந்தப்பட்டதுனால துக்கத்தோடு கூட இருக்கலாம். என்ன காரியத்தில் நீங்க துக்கத்தோடு கூட இருந்திருந்தாலும் சரி, இந்த நாளில கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, இப்படி துக்கத்தோடு இருந்த நாட்கள் முடிந்து போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மனிதனுடைய நாட்களில் நிறைய நாட்கள் துக்கத்தில் தான் கழிந்து கொண்டிருக்கிறது. ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று விட்டா ஒன்று, இப்படி பல காரியங்கள், பல பிரச்சனைகள், பல வியாதிகள், பல வறுமைகள், பல வேதனைகள், பல சீரழிவுகள், பல இயற்கை சீற்றங்கள், இவைகளின் நிமித்தமாக துக்கத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிந்து போகிறதோ, இந்த கடைசி நாளில் இருக்கிற தேவ பிள்ளையே, உங்கள் துக்க நாட்களும் முடிந்து போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எல்லாருடைய எதிர்பார்ப்பு அதுதான். என்னைக்கு எனக்கு ஒரு மாறுதல் வரும், என்னைக்கு இந்த துக்கம் முடியும் என்று தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு காரியம் துக்கப்படுத்துகிற வேளையில் இந்த துக்கத்திலிருந்து நான் வெளியே வந்துட மாட்டேனா, இந்த துக்கத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படாதா என்று சொல்லி அங்கலாய்க்கிற தேவ பிள்ளையே, உங்களை பார்த்து தான் என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எப்போ துக்க நாட்கள் முடிந்து போகும்? இந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு முன்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு கர்த்தர் நித்திய வெளிச்சமாய் இருக்கிறாரோ அவர்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போம் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்போ கர்த்தர் நமக்கு ஒரு நித்திய வெளிச்சமாக இருக்கும் பொழுதுதான் நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படியானால் நமக்கு வெளிச்சமாய் யார் இருக்கிறார்? கர்த்தர் இருக்கிறாரா? அல்லது உலக பிரகாரமான மனிதன் நமக்கு வெளிச்சமாக இருந்து கொண்டிருக்கிறாங்களா? அல்லது நண்பர்கள் வெளிச்சமாக இருந்து கொண்டிருக்கிறார்களா? அல்லது ஏதோ ஒரு பதவியில் இருக்கிறவங்க நமக்கு வெளிச்சமாக இருக்கிறாங்களா? இல்லை நம்ம குடும்பத்தில் பணம் படைத்தவர்கள் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார்களா? கர்த்தர் வெளிச்சமாக இருந்தால் மட்டுமே நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். அப்படின்னா நம்ம யாரை சார்ந்திருக்கணும்? கர்த்தரை சார்ந்திருக்கணும். மனிதனை சார்ந்திருக்கிறதை விட்டுவிட்டு கர்த்தரை சார்ந்து கொண்டால் கர்த்தர் நமக்கு வெளிச்சமாய் இருப்பார். அதுவும் நித்திய வெளிச்சமாய் இருப்பார். நித்தியம்னா மாறாத ஒன்று, அழிவில்லாத ஒன்று. அதான் வசனம் அதில் சொல்லப்படுது, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. ரெண்டுல ஒன்று, சூரியனோ சந்திரனோ மறையாம அஸ்தமிக்காம இருக்கும் பொழுது வெளிச்சம் எப்படி இருக்கும்? நித்திய வெளிச்சமாய் இருக்கும். அப்படி கர்த்தர் நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். அவர் நித்திய வெளிச்சமாய் இருக்கிற பட்சத்தில் நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். எனக்கு அருமையான தேவஜனமே, சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எனக்கு பெரிய துக்கத்தை கொண்டு வந்தது என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவரே, எனக்கு நீர் நித்திய வெளிச்சமாயிருங்க, எனக்கு நீர் நித்திய வெளிச்சமாயிருங்க. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன். இந்த கடைசி நாளில் என்னுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் நான் அர்ப்பணிக்கிறேன். நீர் எனக்கு நித்திய வெளிச்சமாயிரும் அப்பா, உம்மையே சார்ந்திருப்பேன், நீர் எனக்கு நித்திய வெளிச்சமாயிரும், என் துக்க நாட்களை முடிய பண்ணுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் முடிய பண்ணுவார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல அருமையான வருஷத்தின் கடைசி நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே.
உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிள்ளைகள் கடந்து வந்த துக்கத்தின் பாதைகளை என் ஆண்டவர் முடிந்து போக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிள்ளைகளை பயமுறுத்தின, பிள்ளைகளை வேதனைப்படுத்தின, பிள்ளைகளை கண்ணீர் வடிக்க வைத்த, பிள்ளைகளுடைய சந்தோஷத்தை கெடுத்த எல்லா காரியங்களுக்கும், எல்லா துக்கமான காரியங்களுக்கும் ஆண்டவரே ஒரு முடிவை என் ஆண்டவர் இன்றைக்கு நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யார் யார் தங்களுடைய வாழ்வை ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணித்து நீர் அவர்களுக்கு வெளிச்சமாக இருக்க தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நீர் நித்திய வெளிச்சமாயிருந்து பிள்ளைகள் துக்க நாட்களை முடிந்து போக பண்ணுவீராக. கிருபைகள் பெருகட்டும், வியாதிகள் மறையட்டும், துக்கங்கள் மாறட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும். ஆண்டவரே, புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக மாற என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. நன்மை கிருபையும் தொடரட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தரை உங்களுக்கு வெளிச்சமாக நீங்கள் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருந்து உங்க துக்க நாட்களை முடிந்து போக பண்ணுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.